நான் வந்து ஒரு பத்து வருஷம் மிதிக்கிறேன் சாமி. அந்த கோயிலில் மிதித்து எனக்கு ரொம்ப நல்லா நடந்துகிட்ருக்கு. இவ்வளோதான் நான் சொல்லுவேன். போன வருஷம் வேண்டிட்டு போனேன், பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. அதான் மிதிச்சிட்டு இருக்கேன், தொடர்ந்து தொடர்ந்து மிதிச்சிட்டு இருக்கேன். என் உயிர் உள்ள வரைக்கும் மிதிப்பேன் அந்த கோயில்.
நீங்க வந்து தீ மிதிச்சுட்டு இருக்கீங்க, அப்படியே இந்த கோயிலை பத்தி சொல்லுங்க.
நான் ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக தீமிதி மிதிக்கிறேன். இருந்தாலும் அந்த அம்பாள்கிட்ட எந்த வேணும்னாலும் எந்த குறையா இருந்தாலும் தீர்த்துருவா. குழந்தை இல்லை, திருமண தடங்கள், கை கால் எல்லாத்தையுமே தீர்த்து வைக்கிறா அந்த அம்பாள். அதுதான்.
அப்ப நீங்க சொல்லுங்க.
பத்து வருஷம் மிதிச்சிட்டு பத்து வருஷம் குழந்த மிதிச்சிட்ருக்கோம். குழந்த போன வருஷம் வந்துருச்சு. அதனால் குழந்த கண்டினியூவாக மிதிச்சிட்டு ஆ வந்து ரெண்டு வருஷம் ஒன்றரை வருஷம் ஆகுது.
குழந்தை பிறந்துருச்சுங்க. சொல்லுங்கக்கா.
பத்து வருஷமாக குழந்த இல்லை. இங்கே வந்து வேண்டிக்கிட்டு மொதல் வருஷம் வந்தோம், மறு வருஷம் குழந்த இருக்குது.
அம்மா, நீங்க இந்த கோயிலுக்கு வந்து தீ மிதிச்சுட்டு போறீங்க.
நான் வந்து இருபது வருஷமாக செத்து என்னை வந்து பாண்டிச்சேரி கோரிமேட்டில் தூக்கி போட்டாங்க. அதுலேருந்து செம்மத்துக்கு எனக்கு எனக்கு காலம் ரெண்டு பெருவிரல் கட்டு வரைக்கும் அம்மா சன்னதியில் வந்து மொட்டை போட்டு தீமிரம் மகிமமான நம்புனவங்களுக்கு நடராஜா, நம்பாதவங்களுக்கு இவங்க யமராஜா. நம்புனா கை கொடுப்பார். நம்பிட்டு எங்கேயாவது ஏனம் தானே போனால் பார்க்க மாட்டாங்க. நம்பி உறுதியாக இருந்தால் இருபது வருஷமாக மிதிக்கிறேன், இருபது வருஷமாக நல்லா இருக்கேன். புள்ள புள்ள கொண்டாட்டி எல்லாரோட ஆம்பளைனா எல்லா சகல சம்பளம் நல்லா தான் வச்சுருக்காங்க என்ன. இது எந்த வருஷமும் வந்து மிதிக்கிறேன். நான் வந்து பூச்சாத்தத்துலேருந்து வரேன். ம்.